SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நவம்பர் மாதம் 24ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிகளுக்கும் பலன்கள் மற்றும் பரிகாரங்களை பார்க்கலாம். இன்னைக்கு என்னென்ன சிறப்புகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி, வரங்களை அள்ளி தருவாராம் விநாயக பெருமான். அதனால இன்னைக்கு வர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இன்னைக்கு வாஸ்து நாளும் கூட. ஸோ நல்ல ஒரு வளர்ச்சிக்கு ஒரு உண்டான ஒரு மகத்தான நாள் இன்னைக்கு. 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கு பலன்கள்ங்கிறத பார்க்கலாம். அதை தொடர்ந்த இந்த நாளுக்கான கேள்வியையும் பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் பாக்கியத்துல அமைந்திருக்கிறார். அதனால இன்னைக்கு சதுர்த்தி திதியாக இருக்கனால் மறக்காமல் விநாயகர் ஆலய வழிபாடை இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். மனதிற்கு நல்ல ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். அலுவலக விஷயத்துல இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான செய்தி உங்களுக்கு காத்திருக்கு. இன்று தன லாபங்கள் உண்டு. வியாபாரிகளுக்கு மனதில் நல்ல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் நீங்கள் விநாயகருக்கு கொழுக்கட்டை நெய்வேத்தியம் செய்து அல்லது ஆலயங்களுக்கு அரிசி வெல்லம் தானம் செய்வது மிகவும் விசேஷம். ஸோ விநாயகர் ஆலயத்தில் அரிசியும் வெல்லமும் தானம் செய்யலாம். இன்றைய நாளில் உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும். வாஸ்து நாளான இன்று பூமி தோஷம் இருப்பவர்கள் பூமிநாதரை சென்று வழிபாடு செய்யலாம். உங்களினுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு வெற்றியை தருவார். பல நாட்களாக இருந்து வந்த மன சோர்வுகள் உங்களுக்கு நீங்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் இன்றைய நாளில் தீரும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். இன்றைய நாளில் உங்களினுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு சில நல்ல விஷயங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. கடகராசி அன்பர்கள், ராசியில் குரு பகவான், 6ஆம் இடத்தில் சந்திரன். தன லாபங்கள் பெறக்கூடிய நாளாக இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நன்மைகளும் இன்றைய நாளில் உங்களால் பெருகும். இன்று ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சில நல்ல செய்திகள் வர வாய்ப்புகள் உண்டு. இன்று கடகராசி அன்பர்களுக்கு படிக்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு ஏறுமுகமான நாளாக அமையும். சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு குடும்பத்தில் மன குழப்பங்களோ அல்லது சண்டை சச்சரவுகளோ இல்லாத நாளாகவும் அமைகிறது. சிம்மராசி நேயர்களுக்கு இன்று 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் மன அமைதியை கொடுப்பார். நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு மன கஷ்டங்கள் தீரும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் அலுவலக ரீதியாக சில பிரச்சனைகள் வந்து போகும். இன்று வாக்குவாதங்கள் செய்யாமல் இருக்கவும்.
கன்னிராசி நேயர்கள், கொடுக்கல் வாங்கலில் நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்று சில மனக்குழப்பங்கள் வந்து போகும். இன்று ஒரு சிலருக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். புதிய மனிதர்களின் சந்திப்பு புதிய நட்புகளை தரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். ராசியில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் நமக்கு தன லாபத்தை கொடுப்பார். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்று உங்களினுடைய மன நிம்மதி இரட்டிப்பாகும். நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகள் தீரும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு மன அமைதி உண்டு. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். புதிய நண்பர்களால் ஏற்பட்ட மன சஞ்சலங்களும் மாறும். குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய ஒரு சில குடும்ப விஷயங்கள், சொத்து விவகாரங்கள் இன்று பேசி தீர்க்கலாம். இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு நண்பர்களால் நன்மைகள் உண்டு. தனுசு ராசி நேயர்கள், இன்று தனுசு ராசி நேயர்கள் சதுர்த்தி திதியாக இருப்பதனால் விநாயகர் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆரோக்கியங்கள் மேம்படும். நீண்ட நாளாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு உற்சாகத்தையும் மன நிம்மதியும் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று மன நிம்மதியான நாளாக இருக்கும். இன்று ஒரு சில செலவுகள் இருக்கும். இதனால் மன சோர்வு அடைய வேண்டாம். மகர ராசி நேயர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு அலுவலகத்தில் இருந்து வந்த நல்ல ஒரு உயர்வான செய்தி மனதிற்கு சந்தோஷத்தை தரும். தன லாபங்கள் பெருகக்கூடிய நாளாக அமைகிறது. 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தரும். குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் நல்ல ஒரு மன அமைதியை நீங்கள் பெறலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த கஷ்டங்களும் உங்களுக்கு மாறும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை இன்று பெறலாம். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது மற்றும் 8ஆம் இடத்திற்கான புத பகவான் பாக்கியத்தில் இருப்பது நல்ல ஒரு கணவன் மனைவி ஒற்றுமையை கொடுக்கும். குடும்பத்தில் இன்றைய நாளில் சுப செய்திகள் உண்டு. திருமணம் சார்ந்த விஷயங்கள், உங்கள் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களில் இன்று நீங்கள் ஒரு தீர்மானம் எடுப்பதோ இல்லை அதை சார்ந்த விஷயங்கள் பேசுவதோ மன அமைதியை கொடுக்கும். இன்று உங்களினுடைய பழைய நண்பர்களை சந்திப்பது நல்ல ஒரு குடும்பத்திற்கு தேவையான விஷயங்களும் மற்றும் உங்களினுடைய தனிப்பட்ட விஷயங்களில் சில தீர்வுகளையும் எடுக்கலாம். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு ஆரோக்கியங்கள் மேம்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய நாளாக அமைகிறது. மீனராசி அன்பர்களுக்கு இன்று 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் குலதெய்வ பிரார்த்தனையால் குருவின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். மீனராசி நேயர்களுக்கு இன்று சதுர்த்தி திதியில் விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்யவும்.
12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்றைய நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
கடன் பிரச்சனையில் இருந்து மீள செய்ய வேண்டிய எளிய பரிகாரம் என்ன?
கடன் பிரச்சனைகளுக்கு எப்பொழுதுமே நம்ம மனிதனாக பிறந்தால் ஏதாவது ஒரு பிறவி கடன் இருந்துட்டே தான் இருக்கும். அது நிரந்தரமா தீரும் அப்படிங்கிறத நம்ம நினைக்கவே கூடாது. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, பொருளாதாரத்தில் கடன். இப்ப நமக்கு யார்கிட்டயாவது கொடுத்துருக்கோம் நம்ம காசு. ஸோ நம்ம காசு திரும்ப வரணும் அப்படின்னா கருடனை வணங்கலாம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்க கருடனுக்கு போய் விளக்கேத்தி அந்த 13 வாரம் கணக்கு வச்சுக்கோங்க. வியாழக்கிழமையில கருடனுக்கு 13 வாரம் விளக்கேத்திட்டு 13வது வாரம் நம்ம முடிக்கிறச்சு கருடனுக்கு வஸ்திரம் சாத்தி சக்கரை பொங்கல் தளிகை நம்ம அம்சை பண்ணோம்னா நமக்கு கொடுத்த நம்மளுடைய வராத பணம் வர்றதுக்கு இது ஒரு நல்ல பரிகாரம். நமக்கு கடன் இருக்கு, நம்மளுடைய கடன் தீரணும் அப்படிங்கிறச்சு நரசிம்மரை செவ்வாய்க்கிழமை வணங்குவது. ஸோ ருண விமோச்சன ஸ்லோகம் இருக்கு இல்லையா, அது சொல்லலாம். அதே போல நம்மளுடைய கடன் சீக்கிரம் தீர்றதுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ ஈவினிங் 8 to 9 இருக்கு, அதே மாதிரி மார்னிங் 6 to 7 இருக்கு. இந்த டைம்ல நம்ம யாருக்கிட்ட இருந்து கடன் வாங்கியிருக்கோமோ தீரவே இல்லைன்னா இந்த டைம்ல இந்த செவ்வாய் ஹோரையில ஒரு அமௌண்ட்டை நம்ம அவங்களுக்கு கொடுத்துடணும். கொடுத்தா கிடுகிடுகிடுன்னு நமக்கு கடன் அடைஞ்சிரும். செவ்வாய்க்கிழமையில அந்த எந்த விதமான கடனையும் நம்ம வாங்கிக்க கூடாது, நம்மளும் கொடுக்க கூடாது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.